ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சிலரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அதை உணர்த்தவே சில துன்பங்கள் உனக்கு வந்தன. இப்போதும் உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கை சில நேரம் சலிப்பாக தோன்றலாம், சில நேரம் செழிப்பாகவும் தோன்றலாம். அது உன் மனதின் கற்பனை பிம்பமே. உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் அந்த பக்குவம் நீ இன்னும் அடையவில்லை. ஆனால் கொஞ்சம் முன்னேறி இருக்கின்றாய். ஆனால் ஆழ்மனதில் நீ சிறு வயதில் விதைத்த பயங்கள் மேலே எழுந்து வருகின்றன. பயப்படாதே. உனக்கே அறியாமல் சிறு வயதில் நடந்த பயங்களால் தான் இப்போது எதை பார்த்தாலும் நீ பயந்து கொண்டிருக்கின்றாய். அவைகள் காலப்போக்கில் அழிந்துவிடும். அதையே நினைத்து கொண்டிருக்கின்றாதே. நீ நம்பிக்கையோடு உன் வாழ்வை நடத்த நேர்மறை எண்ணங்களையும் என்னுடைய நாமத்தையும் கைவிடாமல் நீ முயற்சி செய். உன் கூடவே இருப்பவர்களின் உண்மை முகத்தை நீ கண்டுவிட்டாய். அவர்களை எங்கே வைக்க வேண்டுமோ அவர்கள் நீ அங்கே வைத்துவிடு. இந்த நொடி நீ சுதாரித்து கொள்ள வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். அவர்களை பார்க்கும் பார்வையே மாற வேண்டும். அப்பா சொல்வது புரிகிறதா? இறைவன் ஒருபோதும் கவலைப்படு, அழுது புலம்பு என்று கூறவில்லையே. அவர் கூறியதெல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு, உன்னுடன் நான் இருக்கின்றேன், நான் சொல்வதை கேள் என்பதுதான். ஒரு அப்பா எந்த பிள்ளைக்கு தீமையை செய்வார்? செய்ய மாட்டார் அல்லவா? நானும் அப்படிதான். அப்பா, நான் உன்னிடம் என் வாழ்க்கையை இலகுவாக்கி தாய் என்று கேட்கவில்லை. நான் உன்னிடமிருந்து கேட்பதெல்லாம் என் வாழ்க்கையில் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ள வலிமை எனக்கு தாய் என்றுதானே நீ என்னை நோக்கி வந்தாய். அப்படித்தானே உன் வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். நீ வருவாய் அருவாய் என்று என்னை அழைத்து குருவாய் நீ ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் வாழ்வில் விழும் அடிகள் உன் வாழ்க்கையை பின்னோக்கி நகர்த்தும். எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை நோக்கி நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் தான் உன்னை முன்பை விட வேகமாக முன்னேறச் செய்யும். நான் உன்னை அறிந்து வைத்திருக்கின்றேன். நீ எப்படி, எங்கே, எப்போது நடந்து கொள்வாய் என்று. நீ உன்னுடைய சூழல் எனக்கு நன்றாகவே புரிகிறது. மாயைகளின் சூழ்ச்சிகளில் சிக்காமல் மீண்டும் என்னிடமே வந்து ஓடி வந்துவிடு. என் கையை நீ இறுக பிடித்துக்கொள். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய உறுதியான பக்தி மட்டுமே உன்னை காப்பாற்றப் போகிறது. என் மீது கொண்ட நம்பிக்கை மட்டுமே உனக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. அப்பா உனக்கு நல்லது செய்யதான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை விட்டு நீ போனாலும் மீண்டும் ஒரு உனக்கு வாய்ப்பு தருகிறேன். என்னை நோக்கி மீண்டும் ஒரு மோடி வந்துவிடு. உலகமே ஒன்று திரண்டு உன்னை எதிர்த்தாலும் உன் தந்தை உனக்கென எழுதியது மட்டும்தான் உனக்கு நடக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உறுதியான பக்தியையும் நம்பிக்கையும் வைத்திரு. நிச்சயம் நான் உன்னை காப்பாற்றுவேன்.